திமுக எம்பிக்கள் உதயநிதியின் பெயரை கூறி நாடாளுமன்றத்தில் பதவியேற்றது ஜனநாயக படுகொலை என பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் விமர்சித்துள்ளார். நெருக்கடி நிலை பிரகடனம் செய்யப்பட்ட நாளை கருப்பு தினமாக அனுசரித்து சென்னை மேற்கு மாம்பலத்தில் பாஜக சார்பில் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் கலந்து கொண்டு உரையாற்றினார். கூட்டத்தை தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், திமுக தற்போது இளவரசரை தேர்ந்தெடுப்பது கொண்டிருப்பதாக குறிப்பிட்டார்.
இன்னைக்கு அவங்களே ஒரு இளவரசரை தயார் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது இன்னைக்கு பாராளுமன்றத்தில் இதுவே ஜனநாயக படுகொலை. நீங்களா ஒருத்தருக்கு முடிசூட்டி வச்சிடுறீங்க. எந்த விதத்தில் உதயநிதி பெயர் பாராளுமன்றத்தில் ஒலிக்க வேண்டும் என்று நான் கேள்வி கேட்கிறேன். தமிழகத்தில் உள்ள மக்கள் ஒவ்வொருவரும் கேள்வி கேட்கிறார்கள். இதற்காக தான் வாக்களித்தார்களா? அப்ப எந்த விதத்தில் அவர்கள் ஆணவத்தோடு இருக்கிறார்கள் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.